அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார், அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் நாட்டத்தால் அரபு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்ந்த லட்சியத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழும்பிருக்கின்றோம். இதற்குண்டான முழு கூலிகளும் கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்தனையோடு இந்த வகுப்பினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் துருசுல் லுகத்தில் அரபியா அப்படிங்கிறது புத்தகத்துடைய பேஜ் நம்பர் 15லேருந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது பக்கம் 14, மூணாவது பாடத்துடைய லாஸ்ட் வரையும் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு நம்ம அர்த்தம் வச்சுட்டோம். சமீபத்தில் நம்ம லாஸ்ட் நடந்த கிளாஸில் நம்ம எழுதி போட்டிருந்தோம் என்னென்ன கான்செப்ட் நம்ம படித்தோம்னு சொல்லி. ஹாதா, தாலிக்க. ஹாதா எதுக்கு பயன்படுத்துவோம்? ஒரு அருகில் இருக்கக்கூடிய பொருளுக்காக பயன்படுத்துவோம். தாலிக்கைங்கிற ஒரு கான்செப்டே படித்தோம். அது எதுக்கு? தூரத்தில் இருக்கும்போது தாலிக்க ரஜுலு, அந்த மனிதர், அதுன்னு சொல்லி நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஒரு டேபிள் மக்தபுன், அந்த டேபிள் அப்படிங்கிறதுக்கு குறிப்பிட்டு சொல்வதற்கு நம்ம என்ன பயன்படுத்துவோம் அரபியில்? அல் மக்தபு. ஒரு இஸ்மை, இஸ்முன்னு என்னதுங்க? பெயர் சொல். ஒரு பெயர் சொல்ல குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னு சொன்னோம்னா அந்த பெயர் சொல்லுக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணிருங்க, அலிஃப்லாம் போட்டுருங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து ஹுரூஃபுல் கமரியா, அல் ஹுரூஃபு ஷம்சியா, அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். இப்படியாகத்தான் இந்த கிதாபில் நமக்கு மிக பேசிக்கான இரண்டு பாடங்களை சொல்கிறாங்க. லாஸ்ட் ரெண்டு பாடமும் ஹாதா தாலிக்க. அதே மாதிரி அந்த ஹாதாக்கு முன்னாடி ஹம்சா, அஹாதா கல்புன், அஹாதா கிதாபுன் அப்படின்னு என்ன அர்த்தத்தை கொடுக்கும்? ஒரு கொஸ்டினாக மாற்றி விட்டுரும். இது ஒரு புத்தகமா? ஆமாம், புத்தகம் சொல்றதுக்கு நாம் ஹாதா கிதாபுன், நாம் ஹாதா கல்புன் அப்படிங்கிற அந்த பிரயோகத்தை நம்ம எப்படி பயன்படுத்துங்கிறத ஒரு சிம்பிள் கான்வர்சேஷன் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறது 15வது பக்கம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது பாடத்தில் நம்ம இப்படி இருந்துட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பில் முடிந்தால் நம்ம இந்த மூன்றாவது பாடத்தையும் முடிக்க இருக்கின்றோம். ரொம்ப சிம்பிள் தான். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த புத்தகத்தில் புது புது வார்த்தைகள் வரும். கான்செப்ட் ஒன்று தான். இப்போ நம்ம படித்த கான்செப்ட் தான் இப்போ இதுக்குள்ளே போக போகிறோம். வார்த்தைகளால் அந்த கான்செப்டை, அந்த விஷயத்தை அழகுபடுத்துவாங்க. அலிஃப்லாம் கொண்டு வரும், சரிங்களா? ஹாதா வரும், தாலிக்க வரும், அது எப்படியெல்லாம் நம்ம வந்து வேற வேற வார்த்தைகளை பயன்படுத்துங்கிறத முழுக்க முழுக்க இப்போ நமக்கு சொல்ல போறாங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, 15வது பக்கத்துல மேல இருந்து இப்போ நம்ம படிக்க போறோம். ஒவ்வொரு ஒரு வார்த்தையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிந்து கொள்ள போறோம். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமாரீன். தமாரீன் அப்படின்னா என்ன அர்த்தங்க? முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன் இந்த வார்த்தையை.
எக்ஸசைஸ், பயிற்சி.
பயிற்சி. நாம் பயிற்சி, அதோடைய மாயனா என்னது? மாயனா, மாயனானா அர்த்தம்.
மீனிங்.
இப்போ ஒரு புது வார்த்தை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் ஒரு புது வார்த்தை சொல்லியிருக்கேன். மாயனானா அர்த்தம். மா மாயனாஹா, மா மானா என்ன அர்த்தம்? மானா என்ன? மாயனா ஹா, அதனுடைய அர்த்தம் என்ன? டக்குன்னு நான் கேட்பேன், மா மாயனாஹா, அதனுடைய அர்த்தம் என்ன? மாயனாஹா அதனுடைய அர்த்தங்கிறது பயிற்சிகள். சரிங்களா? சரி, ஓகே. அதுல ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருக்கிறாங்க படிங்க பார்ப்போம். இக்ரா வக்துப் மஅ தப்தி அவாஹிரில் கலிமாதி. இக்ரான்னு என்ன அர்த்தம்?
படியுங்கள்,
இக்ரா, இக்ரா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இக்ரானா படியுங்கள், வக்துப் மேலும் எழுது சொல்றாங்க.
எழுதுங்கள்.
ம அப்படின்னா உடன், வித், WITH இங்கிலீஷ்ல வித்துன்னு சொல்றாங்களே, அந்த எழுதுறதோட நீங்க ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணணும்னா, மஅ தப்தி அவாஹிரில் கலிமாதி, வார்த்தையுடைய இறுதியில அந்த குறியீடுகளை நீ போடுவதோடு படி எழுது. சரிங்களா? எப்ப நீங்க வந்து ஒரு இஸ்முக்கு இறுதியில வம்மத்தைன் கொடுக்கணும். வம்மத்தைன்னு என்னன்னு கேட்டக்கூடாது, முன்னாடியே நம்ம படிச்சிருக்கிறோம். வம்மத்தைன் எப்படி கொடுக்கணும், அல்லது வெறும் ஒரு வம்மாவை எப்படி கொடுக்கணும்? கிதாபுன் எப்ப சொல்லணும், கிதா அல் கிதாபு எப்ப சொல்லணும்? இறுதியில புன் பு எதை கொண்டு நிர்ணயம் செய்வோம் படிச்சிருக்கிறோம். ரொம்ப சிம்பிள் தான். அலிஃப்லாம் இல்லாம ஒரு இஸ்மு வந்தால் அது எப்படிதான் இருக்கும்? வம்மத்தைன். சரிங்களா? நார்மலா ஒரு இஸ்மு வருது, வம்மத்தைன். சரிங்களா? அலிஃப்லாமை கொண்டு ஒரு இஸ்மு வந்தால் ஒரே ஒரு வம்மா தான், அவ்வளவுதான். சரிங்களா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒண்ணு கொடுத்துருக்குறாங்க, என்ன சொல்லணும் படிங்க பாப்போம்.
மஸ்ஜித்,
மஸ்ஜிது நிப்பாட்டணுமா?
மஸ்ஜிதுன்,
மஸ்ஜிதுன். அங்க என்ன சொன்னாங்க? மஅதபத்தி அவாஹிரில் கலிமாத், வார்த்தையுடைய அந்த இறுதியுடைய குறியீடோட என்னங்கிறத நீங்க படிக்கணும். அந்த பயிற்சியும் கொடுக்குறாங்க. நிறைய பேர் மஸ்ஜிது நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டக்கூடாது. பேச்சு வழக்கெல்லாம் சொல்லலாமா? சொல்லலாம். ஆரம்ப காலத்துல நம்ம படிக்கும் பொழுது அது மஸ்ஜிதுனா அல்லது மஸ்ஜிதுவா அப்படிங்கிற ஒரு கிளாரிபிகேஷன் நம்மள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க சொல்றாங்க. சரிங்களா? இப்போ
மஸ்ஜிதுன்.
மஸ்ஜிதுன், இப்போ எதனால நம்ம மஸ்ஜிதுன்னு சொல்றோம்?
ஏன் மஸ்ஜிதுன்னு சொல்லலாம்ல? ஏன் மஸ்ஜிதுன்னு சொல்வதற்குண்டான காரணம் என்ன? நாம் அது எதனால அல் என்கின்ற அந்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்று வரவில்லை. இப்போ அல் வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி படிப்போம்?
المسجد.
அல் மஸ்ஜிது. சரிங்களா? அல் மஸ்ஜிது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒனுக்கு மஸ்ஜிதுன், ஒரு பள்ளிவாசல், ஒரு பள்ளிவாசல். அதுக்கடுத்து பாருங்க என்ன இஸ்மு கொடுத்துருக்குறாங்க?
الماء.
அல் மாஇயா. இரண்டாவது வார்த்தை நல்லா பாருங்க, கீழே இல்ல பக்கத்திலேயே மஸ்ஜிதுன்னு படிச்சிட்டீங்க. அதுக்கடுத்து அல் இணைச்சு அதே வார்த்தை தான் வருது. புரியலையா? மஸ்ஜிதுன்னு இருக்கா, அது பக்கத்துல இன்னொரு வார்த்தை இருக்குல்ல. ஆமா, அல் மஸ்ஜிது. மூணாவது நான் கேட்கலையே, இப்போ நான் ஃபர்ஸ்ட் வார்த்தை தான் நான் கிளாரிபிகேஷன் பண்ணேன். சரிங்களா?
المسجد.
ரெண்டாவது என்னது? அல் மஸ்ஜிது.
المسجد.
இப்போ நம்ம சொன்னதுக்கு தோதுவாவே அடுத்த ரெண்டாவது வார்த்தையும் வந்துருச்சு. நீங்க அல் மஸ்ஜிது தான் சொல்லுவோம், அல் மஸ்ஜிதுன்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னு சொன்னா அலிஃப்லாம் வந்திருக்கு, அப்ப இறுதியில தூதான் நிப்பாட்டணும். சரிங்களா? அல் மஸ்ஜிது. சரி, இன்னும் நீங்க சில சட்டங்கள் படிக்கும் போது அல் மஸ்ஜிதி, அல் மஸ்ஜித, அதெல்லாம் வேற வேற சட்டத்துல படிப்பீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது, ஏன்னா நீங்க வந்து பிறகு வரக்கூடியதெல்லாம் வந்துட்டு நீங்க அன்னைக்கு அப்படிலாம் சொன்னீங்க, அல் மஸ்ஜிது தான் படிக்கணும்னு சொன்னீங்க, அலிஃப்லாம் வந்தா அப்பயே அல் மஸ்ஜிதி நீங்க படிச்சீங்க அப்படின்னு கேட்டக்கூடாது. அது சில சட்டங்கள் வரும்போது நீங்க அப்டேட் ஆயிடணும். ஓகேவா? அப்ப அல் மஸ்ஜிது. அதுக்கடுத்து என்னது?
الماء.
அல் மா, அல் மாஇயா. லிமாதா அல் மாஇ? அல் மாஉ. சரிங்களா? அல் மாஉ தான் வரணும். அலிஃப்லாம் வந்திருக்கு, மா உ அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னங்க அர்த்தம்?
الماء. தண்ணீர்.
மா மஅனாஹா? நாம் தண்ணீர்.
தண்ணீர்.
என்னது? வாட்டர். அல் மா உ, அந்த தண்ணீர். சரிங்களா? அங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு வார்த்தை வந்திருக்கு, என்னது?
மாஉம்.
மா உன்னா உவா, மா உன்.
மாஉம்.
லிமாதா மா உன்?
தண்ணீர்.
ஏன் நம்ம வந்து மா உன் சொல்றோம்? மா ஊ சொல்லலாம்ல, அல் வரல, அவ்வளவுதான். சரிங்களா? உங்களுக்கு புரியறக்கா நான் இவ்வளவு தெளிவா நான் சொல்லிட்டு இருக்கிறேன், புரிஞ்சுதுங்களா? அதுக்கடுத்து பாபுனா அல் பைத்து,
பாபுன். பைத்துல் பைத்து.
அல் பைத்து. சரிங்களா? அல் பைத்துன்னு சொல்லக்கூடாது, அல் பைத்து அந்த வீடு. பா பா பா
பாபுன்.
பாபுன். லிமாதா பாபுன்? எதனால் லிமாதா?
لأن ضمتين ضمتين
லிமாதானா ஏன்? பொம்மத்தை அதான் ஏன்?
அது வரல.
ஏன்னா அல் வரல. பாபுன், அல் பாபுன் சொல்லக்கூடாது. பாபுன், அல் பாபு சொல்லலாம். அல் வந்தா அல் பாபு, சரிங்களா? ஓகேவா? பாபுன். அதுக்கடுத்து கலமுன்.
கலமுன்.
என்ன அர்த்தம்? மா மானாஹா?
ஒரு பேனா.
பேனா. அல் கலமு, அல் கலமு. அப்ப இது புரிஞ்சதுல? நீ அதுக்கடுத்து நான் அர்த்தம் வைக்கிறேன். அல் கல்பு அந்த ஒரு நாய், கல்புன் ஒரு நாய், கமீசுன் ஒரு ஆடை, சட்டை, சரிங்களா? வலதுன் சிறுவன், அல் ஹஜரு அந்த கல், சரிங்களா? அல் ஹஜரு.
அந்த கல்.
அல் வலது அந்த சிறுவன், ஹிமாருன், ஹிமாருன் கழுதையா குதிரையா?
அந்த பையன். சிறுவன். கழுதை. கழுதை.
கழுதை. குதிரைக்கு ஹிசானுன்.
ஹிசான்.
அல் ஹிமாரு அந்த கழுதை, அல் ஹிசானு அந்த குதிரை, ஹிசானுன் ஒரு குதிரை.
அந்த கழுதை. குதிரை.
அவ்வளவுதான், சரிங்களா? அப்போ பாருங்க, ஒரு ரெண்டு லைனு தானே அப்படின்னு நம்ம நினைச்சோம். அதுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கான்னு சொல்லி சிந்திக்கிற மாதிரி நமக்கு விஷயத்தை கொடுக்குறாங்க. சரி, அப்போ உங்களுக்கு இதுல ஒரு தெளிவு கிடைக்குதா இல்லையா? அல் எப்பொழுது வரணும், அல் வந்தா இறுதியில என்ன மாற்றத்தை கொடுக்கும், அறுத்தறிதை என்ன மாற்றத்தை கொடுக்குங்கிறத இங்க தெளிவுபடுத்துறாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ரெண்டாவது இக்ரா வக்துப்.
படித்து எழுதுங்கள்.
அடுத்தவங்க தர்ஜீம் இக்ரா வக்துப், படியுங்கள் எழுதுங்கள்.
படியுங்கள், மேலும் எழுதுங்கள். படியுங்கள், மேலும் எழுதுங்கள்.
அல் மக்தபு மக்சூருன். எப்படி?
அல் மக்தப் அந்த உடைந்த டேபிள்.
அல் மக்தபு மக்சூருன், அந்த டேபிள் உடைந்திருக்கிறது. அந்த டேபிள், அல் மக்துபுனா அந்த டேபிள், மக்சூருன்னா உடைந்திருக்கிறது.
உடைந்த.
ரெண்டாவது கீழே இல்லை, அது பக்கத்திலேயே இருக்கு பாருங்க, சைட்லயே. ரெண்டாவது அல் அல் படிங்க இக்ரா.
முதர்ரிஸ். அல் முதர்ரிஸ் ஜதீத். அல் முதர்ரிஸ் ஜதீத்.
அல் அல் முதர்ரிசு ஜதி ஜதீதா ஜதீதுவா ஜதீதியா ஜதீதுன்.
ஜதீது.
சரிங்களா? முன்னாடியே படிச்சிட்டோம்.
ஜதீதுன்.
அல் முதர்ரிசு
அல் முதர்ரிஸ் ஜதீதுன்.
ஜதீதுன். அப்ப அல் முதர்ரிசுக்கு என்ன அர்த்தம்?
மாஸ்டர், ஆசிரியர்.
அல் முதர்ரிசுக்கு என்ன அர்த்தம்? வெறும் ஆசிரியரா?
அந்த ஆசிரியர்.
அந்த ஆசிரியர். ஜதீதுன்னு என்ன அர்த்தம்?
புதிய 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 ஆசிரியர்.
அந்த ஆசிரியர் புதிய ஆசிரியர் அவரு, சரிங்களா? அப்போ முன்னாடி உள்ள கலிமாக்கள், முன்னாடி உள்ள வார்த்தைகள் மனப்பாடமா இருந்தா தான் இங்க அறுத்த வைக்க முடியும், சரிங்களா? அப்படி தெரியல அப்படின்னு சொன்னா நம்மளால முடியாது, அறுத்த வைக்க முடியாது. மூணாவது பாருங்க, அல் அல் கமீசு
القميص. القميص وسخ.
வசி
வசிஹு வசிஹுன்
வசிஹுன். அல் கமீசு வசிஹுன் என்ன அர்த்தம்?
வசிஹுன் அழுக்கான சட்டை.
அந்த சட்டை அழுக்காக இருக்குது. நாலாவது பாருங்க, அல்லபனு பாரிதுன்,
பால் குளிர்ந்திருக்கு.
அந்த பால் குளிர்ந்ததாக இருக்குது.
குளிர்ந்ததாக.
சரிங்களா? ஓகேவா? அந்த பால் குளிர்ந்த நிலையில் இருக்கிறது. சரிங்களா? அஞ்சாவது அல் மஸ்ஜிது மஃப்தூஹுன்,
மஸ்ஜித் அந்த பள்ளி திறந்திருக்கிறது.
அந்த பள்ளிவாசல் திறந்திருக்கிறது.
திறந்திருக்கிறது.
மஃப்தூஹுன் அப்படின்னா திறந்திருக்கிறது. அல் ஹஜரு அந்த கல், கபீருன்
பெரிய
அந்த கல் பெரியது, அந்த கல் பெரியது. ஏழாவது அல்லபனு அந்த பால், பாரிதுன் குளிர்ச்சியானதாக இருக்கிறது. வல்மாஉ ஹாருன் மேலும் அந்த தண்ணீரோ சூடாக இருக்கிறது.
அந்த தண்ணீர் சூடாக இருக்கிறது.
சரிங்களா? அல்லபனு அந்த பால் குளிர்ந்ததாக இருக்கிறது. வல்மாஉ ஹாருன் மேலும் அந்த தண்ணீரோ எப்படி இருக்கு? சூடாக இருக்கிறது. எட்டாவது பாருங்க, அல் முஹந்திசு ஜாலிசுன். அல் முஹந்திசுன் சொன்னோம்னா இன்ஜினியர்.
இன்ஜினியர்
சரிங்களா? இன்ஜினியர் புது வார்த்தை. ஜாலிசுன் அப்படின்னா உட்காந்துட்டு இருக்காரு.
அமர்ந்திருக்கிறார்,
அந்த இன்ஜினியர், அந்த பொறியாளரா, தமிழ்ல பொறியாளர் அப்படிங்கிறவர் அவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு. வல் முதர்ரிசு வாகிஃபுன், எப்படி?
நின்று கொண்டிருக்கிறார்.
வல் முதர்ரிசு வாகிஃபுன், அந்த ஆசிரியரோ மேலும் அந்த ஆசிரியரோ நின்றுட்டு இருக்கிறாரு.
நின்று கொண்டிருக்கிறார். நின்று கொண்டிருக்கிறார்.
அதுக்கடுத்து ஒன்பதாவது பாருங்க, அல் கமரு சந்திரன், பஈதுன் அப்படின்னா தூரமாக இருக்கிறது.
தூரமாக இருக்கின்றது,
கரீபுன்னா பக்கத்துல இருக்குது.
அருகில் இருக்கிறது.
பத்தாவது அல் மிந்தீலு. அல் மிந்தீலுனா அந்த கைக்குட்டை, நதீஃபுன் அப்படின்னா
தூய்மையாக இருக்கிறது.
தூய்மையாக இருக்கிறது. அப்போ பாருங்க, வெறும் இந்த இரண்டு ஒரு பக்கத்தை கூட தாண்டல. காணொலி ஆரம்பத்தில் நம்ம என்ன சொன்னோம்னா, இந்த வகுப்புல இந்த ஒரு லெசனை முடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இதுல இன்னும் நிறைய நம்ம வந்து உறுதி செய்ய வேண்டியது இருக்குது. நிறைய பேர் என்ன பண்றோம், குமிஞ்சத்தால நிமிரவே இல்லை, எழுதிட்டே இருக்கிறோம், புக்கை சார்ந்து இருக்கிறோம். எல்லாம் சொன்ன முன்னாடி சொன்ன வார்த்தையை முதற்கொண்டு எல்லாம் எழுதிட்டே இருக்கிறோம். முன்னாடி நிறைய வார்த்தை சொன்னதான் வந்திருக்குது. அப்படிதானே இல்லையா? அப்படிதானே இல்லையா? இப்போ பார்க்குறவங்களா இருக்கட்டும், நீங்க கேட்குற இப்போ இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இப்போ சொன்ன வார்த்தையெல்லாம் எல்லாமே புதுசா இருக்கு அப்படின்னா அப்போ ஃபர்ஸ்ட் லெசன்லேருந்து அவங்க வந்து என்ன பண்ணல, படிக்கலை. அதான் உண்மை.
இங்க வந்து புதிய வார்த்தைகளா வந்திருக்குன்னு சொன்னோம்னா ஒரு 5 வார்த்தை சொல்லலாமா? இங்க வந்திருக்கக்கூடிய ஒரு 40-50 வார்த்தையில புதிய புதிய வார்த்தை ஒரு 4 2 தான் வந்திருக்கு, ஒரு 5னே வச்சுக்குவோமே. ஆனா நமக்கு 50மே புதுசா இருந்துச்சுன்னா அப்படின்னு நமக்கு வந்து என்ன பண்ணல, சரியான முறையில் மனனம் செய்யவில்லை, சரியான முறையில் படிக்கவில்லை. நம்மை நாமே என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஒப்பேத்திட்டு ஏமாத்திட்டு இருக்கிறோம். அதனால அப்படி பண்ணாதீங்க. இதோட போய்க்கலாம் இதோட போய்க்கலாம்னு சொல்லி நினைச்சீங்கன்னு சொன்னா 23வது லெசன் வந்தாலும் இதே நிலை தான் இருக்குமே தவிர, அப்போ உட்காந்து எழுதிட்டே இருப்போம், திருப்பி திருப்பி பார்ப்போம். அதனால நம்ம ஒரு நசீஹத்தாக உபதேசமாக ஆரம்பத்திலே இருக்கிறோம், 3வது லெசன்ல இருக்கிறோம். சரிங்களா? சிலர் நல்லபடியாக பதில் சொல்றீங்க, ஆனால் மன ரீதியா வரணும், மனசுலேருந்து டக்கு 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 டக்குன்னு வரணும். சரிங்களா? அந்த அளவுக்கு ரெடி ஆகணும். அடுத்தடுத்த பாடங்கள் படிங்கன்னு சொன்னா ஒருத்தர் முன்னாடி வந்து நின்று என்ன பண்ணணும், அதை படிச்சு காட்டணும். அந்த அளவுக்கு நீங்க தயாராகிட்டு வரணும். அடுத்து நீங்களே திருப்பி பார்க்கணும். திருப்பி பார்த்து எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான் இருக்கா, தெரியாத வார்த்தைகள் டேஷ் பண்ணி வைங்க, எப்படி ஒரு மார்க் பண்ணி வைங்க. சில நினைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா புக்கு ஃபுல்லாக நான் கோடு போட வேண்டிய நிலைமை தான் வரும் என்று நீங்கள் நினைக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் மனப்பாடம் பண்ணுங்க. ஆரம்பத்திலிருந்தே இன்ஷா அல்லாஹ் ஈஸியாக இலகுவான முறையில் நம்ம போகலாம்.